நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். PS ராசா உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். மீண்டும் சித்த ஆயுர்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்களுடன் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். வணக்கம் ஐயா.
இறைவன் துணை, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நாங்கள் கடந்த ஒரு நிகழ்ச்சியில் தொட்டிருந்த விடயமான இந்த குடற்புண் சம்பந்தமான சில விடயங்களினை இங்கே பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இந்த குடற்புண் சம்பந்தமான அறிகுறிகள் என்ன?
ஒன்று இரண்டு இல்லை, இன்சான் உடம்புக்கும் சிரசே பிரதானம் என்பதுதான் கருத்து. அந்த அந்த சிரசையே இயக்கிறதே வந்து இந்த குடல் தான். ஏனென்றால் நாங்கள் உணவு உட்கொண்டால்தான் எங்களுக்கு சக்தி கிடைக்கும். அந்த சக்தியில தான் மூளைக்கு இரத்தம் போகும், மூளை வேலை செய்கிறதுக்கான சகல தேவைகளும் அங்கே கிடைக்கும். அப்போது அப்படிப்பட்ட வயிற்றில் புண் வந்த உடனே என்ன ஆகும்னு சொன்னால், தனியே ஒன்று ரெண்டு அறிகுறிகள் அல்ல, பல அறிகுறிகள். குடல் புண் ஒன்று வந்துட்டென்றால் உச்சந்தலை தொடக்கம் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய அறிகுறிகள் காட்டும். அப்போது சில பேர் நினைக்கிறது, எத்தனையோ தரம் என்னுடைய அன்பர்கள் நோயாளர்களே எத்தனையோ தரம் ஆம்புலன்ஸை கால் பண்ணி வைத்தியசாலைக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் அங்கே அவங்க எல்லாம் செக் பண்ணி போட்டு உங்களுக்கு வந்து இதயம் எல்லாம் நல்லா இருக்குது, லங்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, எங்கேயோ வாய்வு பிடிப்பு போல் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க அந்த ஒமிப்ரசோல் அதில் கொடுத்து சரி இதை எடுத்து பாருங்க என்று சொல்லி போட்டு, மற்றது பெயின் கில்லர்ஸ் நீங்கள் ஏதாவது பேராசிட்டமால் இல்லாட்டி நியூரோஃபின் அப்படியே அதை எடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஆலோசனை கொடுத்து விட்டுருவாங்க. அப்போது இவங்களுக்கு திரும்பவும் அந்த பிரச்சனை இருக்கும். திரும்பவும் போனால் அவங்க செக் பண்ணி போட்டு சொல்லுவாங்க, ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட வந்து போன நீங்கள் உங்களுக்கு இதயம். அப்போ இவங்க போகிறது எப்படின்னு சொன்னால் வைத்தியர்கிட்ட சொல்லிக்கல, இவங்களும் பாவம், இவங்களுக்கும் தெரியாது வயிற்றுல தான் புண், அந்த வயிற்று புண் தான் இதயத்தை பாதிக்கன்னு தெரியாது. இவங்க போயிட்டு நெஞ்சு பிடிக்குது, நெஞ்சு இருக்குது, நெஞ்சுக்குள்ளே குத்துதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போது அந்த நெஞ்சு குத்துனால் அது நெஞ்சு குத்து மட்டுமல்ல, வயிற்று புண்ணாலேயே இருதய நோய், இருதய வலிக்கு சமனான வலியை அங்கே காட்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் அன்பர்கள் எல்லாரும் மிக மிக கவனம். அப்போது இதயம் வலித்த உடனேயே ஓ இது வயிற்று புண்தான் அப்படி என்று போட்டு கவலையினமாக இருக்க வேண்டாம். நீங்கள் உடனேயே ஆம்புலன்ஸை கால் பண்ணணும், அவசர சிகிச்சைக்கு போகணும், வைத்தியர்கள் மருத்துவர்களுடைய சிகிச்சையை நாட வேணும். அது உங்களுடைய தலையாய கடமை. ஆனால் நீங்கள் அப்படி போயிட்டு இதயம் வலி என்று சொல்லி அங்கே போயிட்டு அவங்க இல்லை இல்லை உங்களுக்கு இதயம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அவங்கள குறை நினைக்காதீங்க. ஐயோ இந்த வைத்தியர் எனக்கு நெஞ்சு வலிச்சு இங்கே வந்தனே, எனக்கு நெஞ்சு வலி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க, இவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலையான்னு சொல்லி வைத்தியர்களை நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். ஆனால் அடிப்படை காரணம் என்று சொன்னால் இந்த வயிற்று புண் தான் அந்த நெஞ்சு வலிக்கான சகல அறிகுறிகளையும் காட்டும். அது மட்டுமல்ல, தோள்பட்டை வலிக்கும், முழங்கால் வலிக்கும், முழங்காலுக்கும் மூட்டத்தலைக்கும் முடிச்சு போடுறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் எடுக்க முடியாது. முழங்கால் வலிக்கும், குதிக்கால் வலிக்கும், கண் வலிக்கும், தலை வலிக்கும், எல்லாமே செய்யும். இந்த நிறைய மாதர்கள், நிறைய பெண்கள் வந்து ஐயா கருப்பையில் புற்று வந்திருக்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயா கணையத்தில், கல்லீரலில், அந்த வயிற்றை சுற்றி இருக்கிற பெரிய ராஜ உறுப்புகள் எல்லா ஆர்கன்ஸ்லேயும் வந்து புற்று வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே நாடியை பிடிச்சு பார்த்தால் அதுக்கு அடிப்படை காரணம் வந்து குடல் புண் தான்,
புற்று என நீங்கள் கூறுவது புற்றுநோயேவா அல்லது புற்றுநோய்?
புற்றுநோய் தான். புற்றுநோய் தான். புற்றுநோய் எப்படி தோன்றுகின்றதுன்னு சொன்னால், புற்று என்றது வேறு எங்கேயோ இருந்து ஒன்றும் வர்ற இல்லை. எங்கே அந்த கலங்கள் இறந்து கொண்டு போகுது, எங்கே கலங்கள் பாதிக்கப்பட்டிருக்குதோ அது புற்றுநோய் தான். அது
அப்படி என்று சொன்னால் இந்த குடற்புண்ணுக்கும் புற்றுநோய்க்கும் சம்பந்தம் இருக்கின்றன கூறுகிறீர்களா?
நிறைய சம்பந்தம் இருக்குது, நிறைய சம்பந்தம் இருக்குது. கன பேருக்கு அது தெரிகிறதே இல்லை, கன பேருக்கு அது தெரிகிறது இல்லை என்று சொன்னால், அவர்களுக்கு சம்மந்தப்படுத்தி பார்க்க அதற்கான பரிச்சயம் இல்லை. ஆனால் உண்மையில் அதான் இருக்குது.
அப்படி என்றால் இவ்வாறான இந்த அறிகுறிகள் வரும்பொழுது அவர்கள் நிச்சயமாக நவீன மருத்துவத்தை நாட வேண்டும். ஆனால் அவர்கள் எந்த கட்டத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தை நாடினால் அவர்களுக்கான நன்மை கூட கிடைக்கும் என்று நினைக்கிறேன்?
அந்த எப்போவுமே அவசர சிகிச்சைக்கு அவங்களுடைய பிரச்சனை என்னென்று கண்டறிகிறதுக்கு உடனேயே நவீன மருத்துவத்தை நாடுறதுல எந்த வித தப்பும் இல்லை. நீங்கள் நாடத்தான் வேண்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நவீன மருத்துவத்தை நாடுங்க, நவீன மருத்துவத்தில் எல்லாம் செய்யுங்க. ஆனால் அதுக்கு பிறகும் உங்களுக்கு உங்களுடைய நோய் நிலையில் மாற்றம் தெரிய இல்லை, முன்னேற்றம் தெரிய இல்லை, உங்களுக்கு அதிருப்தி என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தகுதியுள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த சித்த ஆயுர்வேத வைத்தியரை நாடுனீங்கன்னு சொன்னால் அவங்க இன்னும் ஒரு படி மேலே போய் நாடி துடிப்பு பரீட்சை மூலம் ஆராய்ந்து அது அடிப்படை காரணம் என்ன, எது ஆணி வேர்ன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கு சிகிச்சை அளிப்பாங்க. எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் 90% பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் வயிற்றுப்புண் தான், குடல் புண்.
மிகவும் சிறப்பு. உண்மையில் அந்த அறிகுறிகள் என வரும்பொழுது அங்கே பல விடயத்தினை கூறியிருக்கின்றீர்கள். இதற்கான தீர்வுகள் தொடர்பாகவும் கூற முடியுமா?
நிச்சயமாக நேரத்துக்கு சாப்பிடணும், அதிக யோசனை, ஸ்ட்ரெஸ் வந்து வயிற்று புண்ணை கொண்டு வரும்.
சரி, இப்பொழுது நீங்கள் ஸ்ட்ரெஸ் என்கிற விடயம் கூறுகிறீர்கள். அது எப்படி, அதாவது இது எல்லாம் பல அறிகுறிகள், பல காரணங்களினை நேயர்களும் கேட்டிருக்கிறார்கள், நானும் கேட்டிருக்கின்றேன். எவ்வாறு இது தொடர்பு படுகின்றது? அதாவது வந்து ஸ்ட்ரெஸ் என்பது எவ்வாறு வயிற்று புண்ணை ஏற்படுத்துகின்றது அல்லது அதனை தூண்டுகின்றது?
எங்களுக்கு கம்ஃபர்ட் ஈட்டிங் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. கம்ஃபர்ட் ஈட்டிங்னு சொன்னால் ஒரு தொழிலாளர் வேலைக்கு போகிறார். வேலைக்கு போனோடனே அங்கே இருக்கிற முதலாளி வந்து அவரை திட்டிட்டீரோ என்னமோ ரொம்ப இதாக போயிட்டுது. இவருக்கு வந்து அதை வேறு எந்த விதத்தாலேயும் அவரை கான்ஃபரன்ட் பண்ண இல்லாமல் போயிட்டுது, அதை சமாளிக்க இல்லாமல் போயிட்டுது. அப்போ வீட்டை வந்துட்டார். வீட்டை வந்த உடனே இவருக்கு அது அந்த பிரச்சனை இன்னும் தலைக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து இது கொடுத்து கொண்டே இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்காக, அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக என்ன செய்வார், சாப்பிட தொடங்குவார் அதிகமாக. அது சொல்கிற கம்ஃபர்ட் ஈட்டிங்கன்னு சொல்லி. அப்போ அந்த பிரச்சனையில இருந்து மீள்றதுக்கு குடிகாரர்கள் குடிப்பாங்க, போதை மது அருந்துவார்கள். அதே மாதிரி தான் இவர்கள் மது அருந்த மாட்டார்கள், ஆனால் அதிகமாக உணவை செய்வார்கள். இது சில சாரார். சில சாரார் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாமல் வீட்டுக்கு வந்து தூங்கிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. தாய் தந்தையர் வந்து எலும்புப்பா சாப்பிடவா அப்படின்னு சொன்னாலும் இல்லை இல்லை எனக்கு இப்போ பசிக்க இல்லை. அப்போ எனக்கு இப்போ பசிக்க இல்லை, நான் பிறகு சாப்பிட்றேன். எனக்கு இப்போ பசிக்க இல்லைன்னு சொன்னால் பசி எப்போ வரும்? ஒரு மனிதன் சாதாரணமாக இருக்கைக்குள்ள நல்லா போர் அடிக்குது, செய்கிறதுக்கு கொண்டுமே இல்லைன்னு அந்த பசியெல்லாம் தானாக எல்லாம் தூண்டும். இன்றைக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ன்றது வந்து எங்களை ஆட்கொள்ளுதோ அன்றைக்கு அந்த பசியும் உங்களுக்கு பாதிக்கப்படும், பசி என்ற உணர்வும் பாதிக்கப்படும். ஏண்டா அந்த மன அழுத்தம் என்ற உணர்வு ஆட்கொள்கிற நேரம் பசி என்ற உணர்வு அங்கே அடிபட்டு போயிடும்,
அதாவது வந்து குறிப்பாக பாதிக்கப்படும் என வரும்பொழுது சில பேர் கூடுதலாக உண்பார்கள், சில பேர் சாப்பிடாமலே படுத்துவிடார். இதனால் குடற்புண் இன்னும் மேலதிகமாக அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படித்தான்
ஏற்படுத்தும். அப்போது அந்த அதிகமாக உண்றவங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், அதிகமாக உண்றவங்க அநேகமாக ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. யாராவது போட்டு கட கட கடன்னு சாப்பிட்றவங்க யாராவது சலடையும் அதையும் இதையும் சாப்பிடுவாங்களா? இல்லை, ஜங்க் ஃபுட்டாக தான் இருக்குவாங்க சாப்பிட்றது.
அப்படின்னால் அவர்கள் அந்த அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்தால் இந்த குடற்புண்ணையும் குறைக்கக்கூடிய மாதிரியான வழி இருக்குமா?
ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்தால் குடல் புண் குறையும். ஸ்ட்ரெஸ் கூடினால் குடல் புண் கூடும், குடல் புண் கூடினால் ஸ்ட்ரெஸ் கூடும், குடல் புண் குறைஞ்சென்றால் ஸ்ட்ரெஸ் குறையும். ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் குடல் புண்ணுக்கும் அவ்வளோ சம்பந்தம் இருக்குது.
வேறு என்ன தீர்வுகள் இருக்கின்றது குடற்புண்ணை குறைப்பதற்கு?
நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு சாப்பிட்றது, ஆரோக்கியமான உணவு உண்ணணும். மிக முக்கியமாக நாங்கள் உடம்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து நேரம் தவறாமல் சாப்பிட வேணும். பசியை நாங்கள் புறக்கணிக்கக்கூடாது.
ஆனால் நல்ல உணவுகள் என வரும்பொழுது குறிப்பாக பல நேயர்கள் அல்லது பல மனிதர்கள் வந்து அவர்கள் இப்பொழுது ஆர்கானிக் அல்லது நல்ல நல்ல உணவுகளை தான் சாப்பிடுகின்றோம். ஆனால் அவர்களுக்கும் குடற்புண் அல்லது வேறு தாக்கங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்போ அதற்கு வேறு ஏதும் காரணங்கள் இருக்கின்றதா?
இருக்குதா சார்? நாங்கள் ஆர்கானிக் ஃபுட்டுன்னு நினச்சி நாங்கள் போயிட்டு கடையில் ஒரு பொருளை வாங்குகிறோம். அந்த பொருளை நாங்கள் பார்த்து எடுக்கக்குள்ள எப்படி எடுப்போம்னு சொன்னால், ஆஹா இது நல்லா பேக் பண்ணி அழகாக இருக்குது, இதில் ஒரு பூச்சியும் அடிக்கையில் மொள மொளன்னு இருக்குது அப்போ சொல்லி நல்ல பளபளன்னு இருக்கிற பொருட்களை தான் நாங்கள் தேடி எடுப்போம் எப்பயுமே.
எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் வருகிறது. என்னுடைய குருநாதர் அப்போ மருந்து பொட்டலத்தில் மடித்து கொடுக்குறது. இவர் மருந்து பொட்டலத்தை மடித்து கொடுத்தார். அப்போ ஒரு பெண்மணி திரும்ப வந்து சொன்னாங்க, ஐயா நீங்கள் அன்றைக்கு தந்த மருந்துல அந்த நிறைய அந்த அரிசிக்குள்ளே இருக்கும் பூச்சி, அந்த பூச்சி இருக்குது ஐயா அப்படின்னு சொன்னாங்க. இவர் மிக சாதாரணமாக அதனால் என்ன, அதை தள்ளி போட்டு சாப்பிட வேண்டியதானே என்றார். அப்போ பூச்சி விழுந்ததை எப்படி ஐயா சாப்பிட்றேன்னு கேட்டாங்க. அப்போ அவர் ஒரு விளக்கம் சொன்னார். இந்த பூச்சி மருந்து அடித்தால் தான் அதில் பூச்சி வராது. அது பூச்சியே வாழ முடியாத ஒரு உணவை நான் உனக்கு தந்தால் அது எப்படி உனக்கு மருந்தாகும்? அதில் அந்த மருந்தில் பூச்சி இருக்குன்னு சொன்னால், பூச்சியே உயிரோடு இருக்குன்னு சொன்னால் அது உனக்கு சேஃபானது. ஏன் ஒரு உயிரினம் அங்கே வாழுது.
மிகவும் சிறப்பு.
அப்போ நாங்கள் கடைக்கு போய், அப்போ நீங்கள் சொன்னீங்க எப்படி, அப்போ நாங்கள் நல்ல ஆர்கானிக் ஃபுட்டாக தான் சாப்பிட்றோம், இருந்தாலும் உங்களுக்கு குடல் புண் வருதுன்னு சொன்னால் அந்த பூச்சி அரிக்காத பளபளன்னு இருக்கிற காய் கயிறை வகைகளோ என்ன என்ன உணவுகளோ அது அவ்வளோத்துலேயும் மருந்தடிக்கப்பட்டிருக்கு.
அது ஒரு விடயம். நாங்கள் அது இன்னொரு நிகழ்ச்சியை தொடரலாம். ஆனால் அந்த குறிப்பாக நேரத்துக்கு சாப்பிடுவது என்பது என்றால் என்ன? குறிப்பாக சில நேரங்களில் சில பேர் சொல்கிறார்கள் உங்களுக்கு பசி எடுத்தால் தான் சாப்பிட வேணும் என்று. ஆனால் நேரத்துக்கு சாப்பிட வேணும் என்றால் 3 நேரம் சாப்பிட வேணுமா, 4 நேரம் சாப்பிட வேணுமா?
3 நேரம் சாப்பிட்றது மிக நல்லது. 3 நேரம் சாப்பிடாட்டிலும் அந்த சாப்பாட்டை பிரித்து பிரித்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் பசி எடுத்தால்தான் சாப்பிடுங்க என்று சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து விரதம் இருங்க, நோன்பு இருங்கன்றெல்லாம் சொல்லுவாங்க. அந்த பசி எடுத்தால் பிறகுதான் சாப்பிடுங்க என்று சொல்கிறது வந்து எந்த அளவுக்குன்றது அதுக்கு நான் இந்த தனிப்பட்ட அபிப்பிராயம் அது இல்லை. என்றால் சில பேருக்கு பசி என்ற அந்த உணர்வே தோன்றாது என்று சொன்னால் அவங்களுக்கு ஏற்கனவே குடல் அல்சர் வந்து கொட்டு போயிருக்கு. அப்போ அவங்களுக்கு பசி ஏற்ற வரைக்கும் காத்து கொண்டிருக்கணும்னு சொன்னால் அவங்க வார கணக்காக காத்து கொண்டிருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பசி எடுக்காது.
மிகவும் சிறப்பு. உண்மையில் பல அறிகுறிகள் அங்கே தோன்றுகின்றது. அதற்கான சில உதாரணங்கள் அல்ல தீர்வுகளையும் பற்றி கூறியிருக்கின்றோம். இப்பொழுது இந்த ஆயுர்வேதம் சம்பந்தமாக வரும்பொழுது அதற்கான தீர்வு கட்டாயமாக இந்த குடற்புண்ணுக்கும் இருக்கின்றது, அப்படித்தானே?
நிச்சயமாக தீய பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருந்துகள் வந்து மூலிகைகள் மூலம் குடல் புண்ணுக்கு இருக்குது. எத்தனையோ பேருக்கு கொடுத்துருக்குறேன், எத்தனையோ பேர் சுகப்பட்டிருக்காங்க.
அதுக்கான ஆதாரங்கள் உண்டு. இப்போ நான் என்னுடைய பாட்டுக்கு நான் சொல்லிக்கொண்டே போகலாம், இது தீர்க்க முடியும், இது இதனால் முன்னேற்றம் காண முடியும் என்று நான் ஒரு கணிப்போடு சொல்லிக்கொண்டு போகலாம், அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு போகலாம். நான் ராசாவோடு சொல்கிறது ஒவ்வொன்றுமே வந்து ஆதாரபூர்வமானது, ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் இருக்கின்றது. ராசாவும் நீங்கள் எப்போ வேணுமென்றாலும் அந்த ஆதாரங்களை நீங்கள் கேட்கலாம், நான் காட்டுவேன். தேவையானவர்கள் இதனால என்ன, அதாவது அந்த ஒத்தாரிட்டி உள்ளவங்க வந்து நீங்கள் சொல்கிறது வந்து உண்மைதானா, இதுக்கு ஆதாரங்கள் இருக்கா என்று வந்தால், ஆம், இதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. குடல் புண்ணால் வந்தவங்களை சித்த ஆயுர்வேதத்தால் நல்லபடியாக சுகப்படுத்தி இருக்குது, நல்லா சுகமாக இருக்கிறாங்கன்றதுக்கான முழு ஆதாரங்களும் உண்டு.
மிகவும் சிறப்பையா. குறிப்பாக இந்த குடற்புண் என்பது குடலை சார்ந்த உறுப்புகளை மட்டும் பாதிப்படைய செய்கின்றதா, மற்ற உறுப்புகளுக்கும் பாதிப்பு உண்டாகுமா?
ஓ, நல்ல கேள்வி ராசா. குடல் புண்ணானது வந்து தனியே குடல் புண் குடலில் மட்டுமே அல்லாமல் குடலை சுற்றி இருக்கிற ராஜ உறுப்புகளோட அதுகளை பாதிக்கிற மட்டுமல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படி நிறைய பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ சில பேர் வந்து டென்டிஸ்ட்டை போவாங்க, பல் வைத்தியர்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு முரசு, சாரி டென்டிஸ்ட் டாக்டர் எனக்கு முரசு கரையுது, எனக்கு பல்லாடுது, வாய் துர்நாற்றம் அடிக்குது அப்படி என்றெல்லாம் போய் போய் வைத்தியர்கள்ட்ட கேட்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, நல்லா அழகாக பல்லை க்ளீன் பண்ணி இதெல்லாம் செய்து தங்களால் என்னென்ன முடியுமோ அவ்வளோ முயற்சியும் எடுத்து அதெல்லாம் செய்து விடுவாங்க. ஆனால் இந்த குடல் புண்ணானது பாதிக்க தொடங்கிச்சு என்று சொன்னால் அந்த குடல்ல இருந்து அப்படியே நாங்கள் ஒரு உணவை எடுத்து எப்படி வாயில வச்சு அது எங்கள் மல வாசல் மூலம் வெளியில போகுதோ அந்த உணவு எங்கெங்கே போய் சேருதோ அவ்வளவு இடத்துலையும் வந்து அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போது நெஞ்செரிவு, ஹார்ட் பர்ன் என்று சொல்கிற நெஞ்செரிவு வரத்துக்கு காரணம் அதுதான், தொண்டை எரிச்சலுக்கும் காரணம் அதுதான், அடிக்கடி இருமல் வாரத்துக்கு காரணம் அதுதான், கண் வலிக்கும், தலைவலிக்கும், முரசு கரையும், உதடுகளில் புண் வரும், சுவாசத்தில் நாற்றம் வரும்.
ம்.
சில பேர் பக்கத்து ஓடி ஓடி போய் ப்ரஷ் பண்ணிட்டு வருவாங்க, ஓடி ஓடி போய் ப்ரஷ் பண்ணிட்டு வருவாங்க. அப்பப்போ ஏன் நான் இவ்வளவு அழகாக க்ளீன் பண்ணி எப்படி பளிச்சென்று வச்சிருக்கேன், இருந்தாலும் வாய் மணக்குதுன்னு சொன்னால் அது வாயில் இருந்து வர இல்லை, குடலில் இருந்து வரும்.
ம். ம். ம்.
அதுக்கு வித்தியாசம் அப்படின்னு சொன்னால் வாய் நாட்டத்துக்கும் குடல் நாட்டம் வந்து அந்த டயர்கள் எரிஞ்ச மாதிரி புகஞ்ச மாதிரி வரும்.
ம்.
ஏன்னா சொல்கிறது வயிற்றெரிச்சல் என்று சொல்லுவாங்க.
ம்.
அந்த வை உண்மையில் அதை எரிகிறது. ஏன் எரிகிறது?
அமிலம்.
ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அரிக்குது, எரிக்குது, குடலை எரிக்குது.
ம். ம். என்று சொன்னால் இப்போ குறிப்பாக இது இந்த உணவு போகும் இடங்கள் மட்டும்தானா, அல்லது இப்போ நீங்கள் கூறியது போல் இப்போ அது கண்ணுக்கும் மூளைக்கும் அது எப்படி சம்மந்தப்படுகின்றது அப்படின்றா?
அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். இதை நவீன முறை இதில் ஏற்றுக்கொண்டிருக்காங்களான்னு எனக்கு தெரிய இல்லை.
ம்.
ஆனால் நிச்சயமாக அது அந்த அந்த பாதிப்பு இருக்கும். உங்களுக்கு ஒரு உதாரணம் காட்டுறேன்.
ம்.
நான் அந்த பாதிக்கப்பட்டவர் எனக்கு ஒரு வீடியோ ஒன்று அவரை எடுக்கிறதுக்கு அவரை அனுமதிச்சிருக்கேன். அதை யூடியூப்பில் அவர் சொன்னவர், ஐயா இதை வெளியிட வேண்டாம், காரணம் என்னென்று சொன்னால் தன்னை பிறகு தான் அங்கே பிரதான தன்னுடைய ஜிபிடியோ வைத்தியசாலையிலேயோ போனால் அவங்க அதை வேறு மாதிரி எடுத்துருவாங்களோ என்று சொன்னதுக்காக அவர் தன்னுடைய பயங்கருதி அதை வெளியில் விட வேண்டாம்னு சொல்லிட்டு, ஆனால் தனிப்பட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் காட்டுறதுக்கு வந்து அவர் ஒப்புக்கொண்டிருக்கார்.
ம். ம்.
இது ஒரு நல்ல கேள்வி, மிக முக்கியமான உதாரணம். என்னென்னு சொன்னால் அவர் இந்த வந்துட்டு சொன்னார், இப்படி ஐயா இப்படி காதில் வச்சோடனே அவருக்கு பேப் வருது, காதில் வச்சோடனே அவருக்கு பேப் வருது.
ம்.
அப்போ இப்படி வந்து அவர் ஜிபிட்ட போனோடனே ஜிபி பார்த்து போட்டு ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கார். ஸ்பெஷலிஸ்ட்டு போனோடனே ஸ்பெஷலிஸ்ட் என்ன செய்யிருக்கார், இவருக்கு இயர் ட்ராப்ஸ் கொடுத்துருக்கார். இயர் ட்ராப்ஸ் கொடுத்து 2 வாரம் பாவிச்சிட்டு வாங்கண்டு. அப்போ இயர் ட்ராப்ஸ் பாவிச்சுட்டு 2 வாரத்துக்கு பிறகு திரும்ப போனால் அது வந்து கொண்டே இருக்குது. அப்போ அவர் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருக்கார். அவர் அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்க தொடங்கின பிறகு இவருக்கு இன்னும் குடல் எரிஞ்சு சரியான பயங்கரமாக போயிட்டுது. அப்போது அதுக்கு பிறகுதான் வந்து என்னுடைய அறிமுகம் கிடைச்சி என்கிட்ட வந்தார்.
ம்.
அப்போது வந்த உடனே நான் உடனே நாடியை பிடிச்சி பார்த்து போட்டு சொன்னேன், இது குடல் புண்ணு உங்களுக்கு, எதுக்கு காதுக்கு உங்களுக்கு மருந்து தந்தாங்க அப்படின்னு.
ஆ.
அப்போ அவர் சொன்னார், உண்மையாவா ஐயாண்டு. அப்போது அவர் சொன்னார், அப்போ அவர் அந்த பெரிய ஒரு வைத்தியசாலைக்கு போய் அவங்க சொல்கிறத ஏற்கிறதா நான் சொல்கிறத நம்புறதா? அப்போ அவர் சொன்னார், இதுக்கு என்ன, இதை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி. அப்போ தான் நான் சொன்னேன் அவங்க அவர்கிட்ட, சரி உங்களோட வீட்டில் உங்களுடைய தாயார் இல்லாட்டி மனைவி யாராவது புட்டை வைப்பாங்களாண்டு. அப்போ அவர் சொன்னார், ஓம் புட்டை வைப்பாங்கன்னு சொல்லி. அந்த புட்டு அவிஞ்சி வெந்த உடனே இதுக்கு மேலே ஆவி வர வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், ஒரு சிரட்டை கொட்டாங்கச்சியை போட்டு மேலே மூடிடுவேன்னு சொல்லியாண்டு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி தான் அந்த ஸ்பெஷலிஸ்ட் யோசிச்சிருக்காரு. என்னன்னு சொன்னால் இதுக்குள்ளால வேர்ப் இதில் தொட்ட உடனே வேர்ப் வருதுன்ன உடனே அவர் இதுக்கு ஏற்றம் கொடுத்துருக்காரு, இதுக்கு ஏற்றம் கொடுத்துருக்காரு. ஆனால் நான் வேற மாதிரி யோசிக்கிறேன். ஏனென்று சொன்னால் தொடர்ந்து ஆவி போனால் அந்த புட்டு குழஞ்சி களியாக போயிடும், ஒன்றுக்குமே பிரயோசனம் இல்லாமல் போயிடும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அடுப்பை ஆஃப் பண்ணணும். நான் என்ன செய்கிறேன், எங்கே இருந்து இது வருகுதோ அந்த ஆணி வேரை கண்டுபிடிச்சி உங்களை குடல் புண்ணை சுகப்படுத்துகிறேன் சொல்லி போட்டு நீங்கள் அப்படி சொல்லிக்கொள்ளே அவருக்கு அரைவாசி நம்பிக்கை வந்துட்டு. அப்போ அவர் சொன்னார், ஆ சரி ஐயா, அந்த விளக்கம் அவருக்கு ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருந்திருக்கு போல இருக்கு. அவர் மருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவர் வந்தார். 3 வாரத்திலே வந்துட்டு ஐயா ஏப்பம் குறைஞ்சிருக்கின்றேன். ஆனால் நான் அவர் குறைஞ்சது அது இதெல்லாம் பார்க்கையில் நான் அவரை வச்சுக்கொண்டு எந்த பாட்டுக்கு ராசாவோட பேசுகிற மாதிரி நிறைய பேசி கொண்டிருக்கேன். அப்போ அவர் நினைச்சு நான் பேசி கொண்டிருக்கேன்னு சொல்லி, ஆனால் நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். நான் ஏன்னா சுகப்பட்டதே எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கேன். எடுத்துக்கொண்டு பேசி கொண்டிருக்கல கடைசியில் தான் நான் சொன்னேன், இவ்வளவு நேரமாக நான் உங்களோட பேசினது உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இல்லை, நான் இவ்வளவு நேரம் பேசிக்கல நீங்கள் உங்களை மறந்து வேர்ப் எடுக்கிறீங்களான்னு பார்க்குறதுக்கு. அது ஒரு டயக்னோசிஸ் சொல்லி ஒன்று சொன்ன உடனே தான் அவர் சொன்ன, இப்படியெல்லாம் விஷயம் இருக்கா ஐயா அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ அது மட்டும் இல்லை, இது தோலையும் பாதிக்கும். தோலை பாதிக்கும். கண்ணை பேர் தோல் வருத்தம் தோல் வருத்தம் என்று போய் பார்க்காத வைத்தியர்கள் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லை. அவங்க மேலால் பூசுறதுக்கு ஸ்டெராய்டையும் அதை கொடுப்பாங்க. ஆனால் குடல் புண் தான் அதுக்கு அடிப்படை காரணம்.
மிகவும் சிறப்பு ஐயா. உண்மையில் பல நேயர்களுக்கு பல கேள்விகள் அங்கே எழுந்து கொண்டிருக்கலாம். உங்களது கேள்விகள் தொடர்பான உங்களது கேள்விகளையும் எங்களது இந்த யூடியூப் வாயிலாகவோ அல்லது சம்பந்தப்பட்ட நபர்களினூடாக அனுப்பி வையுங்கள். அடுத்தடுத்த கேள்விகளில் இந்த குடற்புண் சம்பந்தமாக பல அறிகுறிகள், பல தீர்வுகள் இருக்கின்றன. அதனை உங்களிடம் தொடர்ச்சியாக கொண்டு வர இருக்கின்றோம். நன்றி ஐயா. இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மீண்டும் சிறப்பித்தமைக்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் குறிப்பாக மக்களுக்கு பயனுள்ள சில தீர்வுகள் சித்த ஆயுர்வேதத்தில் உள்ளது என்பது அந்த மகிழ்ச்சியான விடயமும் இங்கே பதியப்பட்டிருக்கின்றது. நன்றி நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி ஐயா.
மகிழ்ச்சி ராசா. நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.